குழந்தைகளா?
என்ன செல்வா, கூப்பிட்டியா?
இல்லையே, நான் கூப்பிடலையே.
ஏதோ சத்தம் கேக்குதுல்ல?
குழந்தைகளா? ஆமா ஆமா, ஏதோ சத்தம் கேக்குது. என்ன சுத்தி முத்தி பாக்குறீங்க? நான் தான் புத்தகம் பேசுறேன்.
ஏய், புத்தகம் பேசுதுடா.
ஆமா ஆமா, நான் தான் உங்க புத்தகம் பேசுறேன். நீங்க தான் பள்ளி லீவு விட்டாச்சுன்னு விடுமுறைய கொண்டாடிக்கிட்டு இருக்கீங்களே, புத்தகம் பக்கமே யாரும் வர்றதில்ல. ஏய் ஆமா, புத்தகம் பேசுது. விடுமுறை நாள்ல புத்தகத்தை நாங்க எப்படி எடுப்போம்? பள்ளிக்கூடத்துக்கு போனாதானே படிக்கணும். பள்ளிக்கூடத்துக்கு போனாதான் படிக்கணுமா? விடுமுறை நாள்ல நூலகத்துக்கு வந்து புத்தகத்தை எடுத்து படிக்க கூடாதா? உங்களுடைய அறிவை வளர்த்துக்க கூடாதா? விடுமுறை நாள் அன்னைக்கு போய் யாராவது புத்தகத்தை எடுத்து படிப்பாங்களா? ஆமா, நீங்க படிக்க மாட்டீங்க. அதனாலதான் நானே வந்து உங்ககிட்ட பேசலான்னு இருக்கேன்.
ஏய், நல்லா பேசுதுடா செல்வா.
ஆமா செல்வி, என்ன சொல்லுதுன்னு கேட்போமா? கேளுங்க கேளுங்க, நல்லா கேளுங்க. நீங்க விடுமுறை நாள் அன்னைக்கு உங்க பாட புத்தகத்தை எடுத்து படிக்க வேண்டாம். நூலகத்துல வந்து நம்ம இலக்கியத்தை, கதை புத்தகங்களை, பொது அறிவை வளர்க்கக்கூடிய புத்தகங்களை படிக்கலாம் இல்லையா? உங்களுடைய அறிவை வளர்த்துக்கலாம் இல்லையா? அப்புறம் பள்ளிக்கூடம் திறந்த உடனே பாட புத்தகம் படிக்கவே உங்களுக்கு நேரம் இருக்காது. அதனாலதான் இப்பவாவது படிச்சு நிறைய விஷயங்களை நீங்க கத்துக்கணும்னு சொல்றதுக்கு வந்திருக்கேன்.
அப்படியா? என்ன சொல்ல போற? சொல்ல, தெரிஞ்சுக்கிறோம்.
இன்னைக்கு உலக புத்தக தினம், அதனாலதான் நானே உங்களை பார்க்க நேரடியா வந்திருக்கேன். சரி, அதுக்கு என்ன சொல்ல போற நீ? நாலடியார்னு ஒரு நூல் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ம், தெரியுமே, நாங்க படிச்சிருக்கோமே.
அந்த நாலடியாறுல உள்ள ஒரு செய்யுள சொல்றேன் கேளுங்க. கல்வி கரையில கற்பவர் நாள் சில, மெல்ல நினைக்கின் பிணி பல, தெள்ளிதின் ஆராய்ந்து அமைய உடைய கற்பவை நீரொழிய பாலுன் குறுகின் தெரிந்து. இதுக்கு என்ன விளக்கம்னு நீ ஏன் சொல்லிடு, எங்களுக்கு புரியல.
கல்விக்கு அறையே கிடையாது, அதாவது அளவே இல்லை. எல்லாம் படித்து முடிச்சவங்கன்னு யாருமே சொல்ல முடியாது. கல்வி அளவில்லாதது, எல்லை இல்லாதது, முடிவில்லாதது. ஆனால் கல்வி கற்பவர்களாகிய நம்மளுடைய வாழ்நாட்கள் மிகச் சில. நல்லா நம்ம யோசிச்சு பார்த்தோம்னா அந்த சிலவாகிய வாழ்நாட்கள்ல பிணிகள் பலவா இருக்கு. எவ்வளவு நாள் நமக்கு உடம்பு சரியில்லை, ஜுரம், கை கால் வலி, வயிற்று வலி, தலைவலின்னு பிணியில இருக்கோம், நோயில விழுந்துடுறோம், படுத்துடுறோம். நம்மளால உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு எந்த வேலையும் செய்ய முடியலன்னு படுத்துடுறோம் இல்லையா? அதெல்லாம் பிணிகள் பலன்னு சொல்றாங்க போல செல்வா.
ஆ ஆ ஆமா, ரொம்ப சரியா சொன்ன செல்வி. அதேதான், கல்வி அளவில்லாதது, எல்லையில்லாதது, முடிவில்லாதது. ஆனால் கல்வி கற்பவர்களுடைய வாழ்நாட்களோ மிகச்சில. அந்த சில நாட்கள்லையும் பல நாள் நோயில இருக்கீங்க. அதனால நம்மளுடைய வாழ்நாள்ல பாதி நேரம் தூக்கத்திலையும் இது போல பல நோய்கள்லையும் கேளிக்கைகள்லையும் செலவழிச்சிடுறோம். உங்களுக்கு கிடைத்திருக்கிறது மிக குறுகிய நேரமே. அந்த குறுகிய நேரத்துல நீங்க நல்ல நூல்களை தேர்ந்தெடுத்து நல்ல அறிவை வளர்க்கக்கூடிய, அன்பினை வளர்க்கக்கூடிய, நல்ல பண்பினை வளர்க்கக்கூடிய, அதன் மூலமா உலகத்துல அறத்தை செழித்து வளர செய்யக்கூடிய நல்ல நூல்களை தேர்ந்தெடுத்து படிக்கணும். எது போல அன்னம் எப்படி பால்ல இருந்து நீரை விலக்கி பாலை மட்டும் பருகுதோ அது போல பாலுடன் நீரும் கலந்து இருக்கும்போது அதிலிருந்து நீரை நீக்கி பாலை மட்டும் தனித்து அருந்தும் அன்னப்பறவையை போல அறிவுடையவர்கள் பயனற்ற நூல்களை படிக்க மாட்டாங்க. அவங்க அந்த பயனற்ற நூல்களை தவிர்த்து கற்க தகுந்த சிறந்த நூல்களை மட்டுமே ஆராய்ந்து கற்பார்கள் அப்படின்னு தான் இந்த நாலடியார்ல சொல்லியிருக்காங்க.
ஆமாம் செல்வா, நம்ம இத பத்தி இவ்வளவு நாளா யோசிக்கவே இல்லையே. இந்த புத்தகமே வந்து நம்மளுக்கு அறிவுரை சொன்னாதான் நம்ம கேட்போம் போல.
ஆமா, அதனாலதான் நானே நேரடியா வந்தேன்.
சரி சரி, ரொம்ப சரி. இனிமேல் நாங்க இந்த விடுமுறை நாட்கள்ல பயனுள்ள வகையில கழிக்கிற மாதிரி நல்ல புத்தகங்களை தேர்ந்தெடுத்து எங்களுடைய அறிவை வளர்த்துக்கிறோம். எங்களுக்கு இவ்வளவு சிறப்பான கருத்தை சொன்ன உனக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
ஆமா செல்வி, நானும் வர்றேன். நீ படிக்கும்போது என்னையும் சேர்த்துக்கிறியா? நம்ம திருக்குறள், நாலடியார் இதெல்லாம் படிக்கலாமா?
கட்டாயமா செல்வா, வா நம்ம படிக்கலாம். இன்று உலக புத்தக தினம். இந்த புத்தக தினத்துல நமக்கு நல்ல ஒரு அறிவை சொல்லியிருக்கு இந்த புத்தகம். இதை நம்ம வாழ்க்கையில பின்பற்றணும்னா மிகச்சிறந்த அறிவாளிகளா ஆகலாம். எதிர்கால சமுதாயம் சிறப்பா இருக்கும் இல்லையா?
ஆமா, வாங்க படிப்போம்.
புத்தகங்களை படிப்போம், புத்தறிவு பெறுவோம். அதன் மூலமா அன்பை விதைத்து அறப்பயிர் வளர்ப்போம்.